நேற்று ஒரு மாணவி வந்து படுகொலை செய்யப்பட்டார் யூனிஃபார்ம்லேயே.
படுகொலை செய்
அன்பில் மகேஷ் கேட்ட வார்த்தை ஸ்கூலுக்கு உள்ளேயா வெளியிலையா? ஒரு சாதாரண மனுஷனாக இருந்தால் கூட எப்படி தெரியுமா கேட்பான், பதறுவான். இப்படி ஒரு ஒரு பள்ளி மாணவியை ஒருத்தன் வந்து குத்தி கொன்னுட்டான், இறந்துருக்காங்க, அந்த பொண்ணு வந்து ஒருதலை காதலில் வந்து இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணி கொன்னுட்டான உடனே ஒரு பதட்டமாகி எங்கே எப்போ நடந்துச்சு, யார், எந்த இடம், இப்படி தான் விசாரிக்க சொல்லும். இவர் எப்படி கேட்குறாரு, ஸ்கூலுக்கு உள்ளேயா வெளியிலையா?
ம்.
உள்ளே நடந்தால் தான் நம்ம இது பண்ணணும், வெளியில் நடந்திருக்கு நான் விசாரிக்க சொல்கிறேன், பேச சொல்கிறேன் அப்படின்னாக்கா, அப்போது நீங்கள் மாணவ பிள்ளைகள் மீது எவ்வளவு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மனிதாபிமற்ற ஒரு எல்லாத்தையுமே ஓட்டாகவும் எல்லாத்தையுமே வந்து உங்களை அரசியலாகவுமே பார்த்து பழகின உங்களுக்கு, ஆனால் பள்ளி மாணவிகள் மத்தியில் பேசும் பொழுது கருணாநிதி வந்து இன்னொரு கடவுள் அப்படின்ற மாதிரியான வார்த்தையை பயன்படுத்துவது உங்கள் ப பகுத்தறிவில் கொண்டு போய் தீய வைக்கன்னு சொல்லி கூட நம்ம பதிவுகள்லாம் பார்த்தோம்.
இல்ல இப்ப அந்த மாணவி குறித்து பேசும்போதெல்லாம் கண்ணீர் வர மாட்டேங்குது. அந்த சம்பவம் நடக்கும்போது உடனே கண்ணீர் வந்து தார தாரையா வந்தது.
ஆ நாற்பது அங்கே இறந்துட்டாங்கன்னு உடனே கரூரில் வந்து அப்படியே அழுகுற.
ஆக்சுவலா இப்ப அங்க வந்து கேமரா இருக்கிறது வந்து கணிச்சிட்டாரா? இது வந்து வைரல் ஆகும் அப்படின்றத.
இங்கே தானே கேமரா இருந்துச்சு, அழுதுருக்க வேண்டியது தானே. வராது. ஏன்னா ஒரு முறை நீங்கள் நடித்ததை கண்டுபிடிச்சிட்டான்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.